அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இறைவனை பற்றி சிந்திக்கும் முன் மல்ஹரை பற்றி சிந்திப்பது இறைவனை பற்றி சிந்திப்பதற்கு ஒரு வழியேயாகும். பின்னர் மல்ஹரை கை கால்களுடைய மனிதனாக கருதாது பூரணத்தில் பூரணமாய் சிந்திப்பது ஹக்கை சிந்திப்பதாகும். எனவே உடலற்ற, குறிப்பற்ற, நிறமற்ற, வியாபக பரிபூர்ண அருவுருவான, வடிவற்ற, கருவான, திருவான, திருவினுந்திருவான ஆனந்தம் என்னும் பேரானந்தமான எதிர்வு அற்ற ஒன்றை சிந்தனை செய்தல் வேண்டும். இவ்வாறு இறைவனை சிந்திப்பதில் என்ன பிழை? படித்தரங்களை கொண்டு சிந்திப்பது நலமே. ஹக்கின் அருள் பெற்றோர் நேரே இறைவனை பற்றி சிந்திப்பர். இறைவனை சிந்திப்பது மிக மிக முக்கியமாகும். இறைவனின் தாத்தை சிந்திப்பது என்பது அவனை சிந்திப்பது என்பதாகும். அவனை சிந்திக்காமல் அவனை பற்றி அறிவது எப்படி? நான் சாட்சி சொல்கிறேன் என்கிறோம். நான் சாட்சி சொல்வது யாரும் சொன்னதை கேட்டா அல்லது கண்டா? அம்மாவும் அப்பாவும் சொல்லித்தந்த மானசீக தெய்வத்தை மட்டும் அறிந்து எப்படி பூரணமாய் சாட்சி சொல்லலாம்? அல்லாஹ் என்னும் வார்த்தையையும் ஒளியையும் பள்ளியையும் மரம் மட்டைகளையும் கல்லையும் மண்ணையும் வணங்குவதல்ல வணக்கம். உண்மையை அறிந்து வணங்குவதில்தான் இன்பம் உள்ளது. ஆதலால் நாம் நிச்சயமாக இறைவனை அறிந்து கொள்ளவில்லையே என நினைத்து வணங்கி வரும் வணக்கங்களை விட்டுவிடுவதல்ல. வணக்கங்கள் மிக முக்கியமானவை. நிச்சயமாக இறைவனை அறியும் வரை வணக்கங்களை எப்படியும் செய்ய வேண்டும். இறைவனை அறிந்த பின்பு அந்த வணக்கத்தில் இன்பம் பூரணமாய் ஏற்படும். சங்கைமிகு ஷேக்நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.